கடல் அலை என்றது கருத்தின் கடல் என்றதும் அலை என்றதும் கருத்தில் பிசகாய் வேறாகும்.
ம்
கருத்தை உணர்ந்தா கடலாகவே இருக்கி.
ஓ, கடலாகவே என்ன இருக்கி?
அலை.
அது அதை எப்படி என்று எப்படி எங்களுக்கு விளக்கி தருவீங்க? என்ன இப்ப இந்த உறவாட்டத்துக்கு பேசுறதுக்கு ஆட்கள் தேவை. கருத்தோட யாரு நிக்கான்னு பார்க்கணும், பாரம் கொடுக்கறதுக்கு. எப்படி எங்களுக்கு விளக்கி தருவீங்க?
கருத்து கருத்துல தான் பிசகாக வேறாக இருக்கி தவிர அது கடலாகவே இருக்கு.
அதெல்லாம் சரி. இப்ப கலிமாவின் கருத்தை உணர்ந்தால் ஹக்காய் ஹக்கு நீயாகும் என்று இப்ப உங்களை காட்டிருக்காங்க. சரியான சரணா? இப்ப அந்த கருத்தை நீங்க எப்படி உணர்ந்திருக்கணும்டா, ஹக்கு வேற ஹல்கு வேற என்று உணர்ந்திருக்க கூடாது. ஆனா கருத்து அப்படித்தான் இருக்கு. கருத்தின் பிசகால் வேறு. பிடிச்சா பிடிச்சதுதான். சரியா? இப்ப அந்த கருத்து உணரப்படக்குள்ள அந்த கருத்தின் பிசகுல வேறுதான் அது. அப்ப உஸ்தாத் அதையும் சொல்றாங்க, கருத்தின் பிசகால் வேறாகும் என்றே சொல்றாளா இல்லையா? கருத்தின் பிசகால் வேறாகும் என்றா என்ன? அந்த ஹக்கண்டு எடுத்ததும் கருத்து தான், ஹல்கண்டு எடுத்ததும் என்ன? கருத்து தான். அந்த கருத்து எடுக்கிறதால அது வேறு. ஆனா களிமா உணர்த்துற என்றா அல்லாவை தவிர சிருட்டி இல்லைங்கிற இந்த சொல்லிருக்கே, இது உணர்த்துற கருத்தை பார்த்தா
கருத்து
ஹக்காய் ஹக்கு நீயாகும், ஹக்காய் ஹக்கு நீயாகும். இப்ப ஹக்கங்கிறதும் நீயாகும்ங்கிறதும் என்ன செய்யணும்? ஹக்கும் உணரப்படணும், ஐனுக்கு ஹல்கும் உணரப்படணும், கருவும் உணரப்படணும், ஐனுக்கு உருவும் உணரப்படணும். எது உருவண்டு உணரப்படணும், எது கருவுங்கிறதும் உணரப்படணும். ஆனா அது வேறு இல்லாமையும் இருக்கும், ஒன்று இல்லாமையும் இருக்கணும். இப்படி ஒரு இடியப்ப சிக்கல் இது. சும்மா லேசா புரிதலுக்கு எடுக்கலாம், இதுக்கு மண்டையை உடைக்கணும். அப்பதான் அதுதான் உஸ்தாது கேட்காக, கலிமாவின் கருத்தை உணரும் கல்பு உனக்கு இருக்குதாகண்டி ஏன் ஒரு வரி எழுதினா தெரியுமா?
கலிமாவின் கருத்தை உணரும் கல்பு உனக்கு இருக்குதான்னு ஒரு வரி எழுதுறதுக்கு காரணம், அந்த கருத்தை கல்பால உணர்றது கடினத்திலும் கடினம். கல்பால உணர்றது சொல்றேன். மேலோட்டமா என்ன இப்ப நாம விளங்கி இருக்கமே, மேலோட்டமா நாம புரிதலுக்கு இருக்கமே, இது எல்லாரும் செய்வாங்க, எல்லாரும் எடுப்பாங்க, எல்லாருக்கும் பெற்றுக்கொள்ள இல்லை. ஆ இப்ராஹிம் அண்ணா சொல்லுங்க.
நான் இப்போ நான் என்று நான் ஒண்ணு நினைக்கிறேன். இப்ப நான்ங்கிறது என் உடலை வேற நினைக்கல, உடலுடைய பாகங்களையே நான் வேற நினைக்கல. நான் நினைக்கும் போது எல்லாமே சேர்ந்துதான் நினைக்கிறேன்.
எப்படி
இப்ப கடலை எடுக்கும் போது அலைன்னு வேற நினைக்க முடியாது. இப்ப நான் ஒரு எனக்கு ஒரு தோற்றம் இல்லை. இப்ராஹிம்ங்கிற நான் தோணும் போது எனது உடலையும் உணர்வையும் சேர்த்தாதான் எனக்கு உடலை தனியாகவும் உணர்வை தனியா பிரிக்கல. அதே மாதிரி உடல்ல உள்ள பாகங்களையும் நான் தனியா பிரிச்சு பார்க்கல.
ம்
ஒட்டு மொத்தமாவே நானுங்கும் போது ஒன்னா செய்யறது தெரியுது. அப்ப கடலுங்கும் போது அலைன்னு வேற இருக்காது, தனியா ஒண்ணு இருக்காது, ஒரே பொருள் அப்படிங்கிற ஒரு ஒரு சிந்தனை வருது.
ம் ஆ கொஞ்சம் வந்துட்டீங்க, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒள்ளுப்போம் ஒள்ளுப்போம் வந்துட்டீங்க. இப்ப உறவாட்டம் முடிகிறதுக்கு இடையில எல்லாரும் வருவோம். இப்ப உஸ்தாது ஓணுமாண்டா இன்னொரு உதாரணம் ஒன்று இருக்கு, சரியா? எங்கும் நிறைந்த ஹக்கு ஏகமாய் இருக்கும் தாத்து. எங்கும் நிறைந்த ஹக்கை ஏகமாயிருக்கும் தாத்தை ஏன் மறந்தாய் மனிதாண்டு கேட்காங்க. புரியுதா? ஏன் மறந்தாய் என்று யாருகிட்ட கேட்காக? மனிதன்கிட்ட கேட்காக. அப்படி என்ன மனிதனுக்கிட்ட ஏன் நீ மறந்தா என்று உஸ்தாது கேட்காக என்றா, அவன் எங்கும் நிறைந்த ஹக்காவும் ஏகமாயிருக்கிற தாத்தாவும் அவன் இருக்கான். இல்லாட்டி கேட்கலாமா? எங்கும் நிறைந்த ஹக்காவும் இருக்கான் அவன், அதே நேரத்திலே ஏகமாயிருக்கும் தாத்தாவும் அவன் இருக்கான். அப்படி இருக்கிறதாலதான் ஏன் நீ மறந்தா? எங்கு நிறைந்த ஹக்காவும் ஏகமாயிருக்கிற தாத்தாவும் இருக்கிற நீ ஏன் உன்னை மறந்தா என்று கேட்கலாம் இல்லையா? அப்ப எங்கு நிறைந்த ஹக்காவும் ஏகமா தாத்தாவும் இருக்கிறத அவன் என்ன செய்ய வேண்டியிருக்கு? மறந்திருக்கிறான், ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு. இப்படி ஞாபகப்படுத்துற நேரத்தில இந்த ஞாபகப்படுத்தல் என்ன செய்ய போகுதுண்டா, அந்த கலிமாவின் கருத்தை கல்புல உணர்ற நிலையை உருவாக்க போகுது.
எப்படி உருவாக்க போகுதோ, எப்படி உருவாகும்? எங்கும் நிறைந்த ஹக்காவும் ஏகமாய் இருக்கிற தாத்தாவும் நான் இருக்கிறேன், என்னை தவிர ஒன்றுமே இல்லை என்ற ஒரு கருத்தொண்டு வரும். அப்படித்தானே வரும்? அப்படித்தானே வரணும். அப்ப ஈனைக்கு அப்படி பார்க்கக்குள்ள தாத்தும் சிபத்தும் தன்னிலே தானான தாகானபியங்கங்க. அப்ப தாத்தும் சிபத்தும் என்றா குனியும் குணமும் ஏகமன்று ஏற்றுக்கொள்றதுதான் தௌஹீதுங்க. குனியும் குணமும். இப்ப உதாரணத்துக்கு இப்ப என்னன்னா, நீங்க சொன்ன உதாரணத்தை இன்னும் கொஞ்சம் அறிவை சிந்தனைக்கு எடுத்து பாருங்க. இன்னும் கொஞ்சம் ஆழமா இன்னும் கொஞ்சம் போங்க.
ம்.
நீங்க நான் உதாரணத்துக்காக உங்களுக்கு விளக்கித்தாரேன்.
ம்.
இப்ப நீங்க உங்களை நான் இப்ராஹிம் என்று நீங்க எண்ணிட்டு இருக்கிறீங்களா இல்லையா?
ஆ. ஆ. ஆ.
அப்படி நீங்க உங்களை நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு உணர்வு ஒண்ணு உங்கள்கிட்ட இருக்கா இல்லையா?
ம். இருக்கு.
அப்படி இருக்கிற உணர்வு உங்களுக்கிட்ட எய்னைக்கு இருக்கு?
இருக்கு.
கைக்குள்ள இருக்கா, காலுக்குள்ள இருக்கா, வகுத்துக்க இருக்கா, நெஞ்சில இருக்கா, முகத்தில இருக்கா, கண்ணுக்க இருக்கா, காதுக்க இருக்கா, எங்க இருக்கு?
எங்க நிறைஞ்சா இருக்கு?
அது எங்கு நிறைஞ்சிருக்கா இல்ல அது ஏகமா இருக்கா?
ஏகமா இருக்கு.
ஆஹ் எங்கு நிறைய இல்லை. நீங்க இப்ப எங்கு நிறைஞ்சேன்னு சொன்னா சரியா, அது கண்ணுக்குள்ள வேறையா இருக்கி, காதுக்குள்ள வேறையா இருக்கி, கைக்குள்ள வேறையா இருக்கேன்னு வரும் அர்த்தம். இதுதான் இப்ப புரிதல் பிள்ளைங்கன்னா.
ஓ.
இந்த ஈனைக்கு இந்த புரிதல் பிழை. இப்ப எங்கும்ங்கிறது ஈனைக்கு வராது.
ம்.
ஈனைக்கு எப்படி வருமெண்டா அது ஏகமாயிருக்கு. மொத்தத்துல நீங்க அப் அந்த உணர்ற அந்த உணர்வை கைக்குள்ள இருக்கி, கண்ணுக்கு இருக்கி, மூக்குக்கு இருக்கி, வாய்க்க இருக்கி, விரலுக்குள்ள இருக்கன்னு என்ன செய்யல, கட்டுப்படுத்த இயலாது, கட்டுப்படுத்தி எடுக்க இயலாது.
ம்.
சரியா?
ஓ.
அப்படி நீங்க உங்களை நான் என்று உணர்ந்துகிட்டு இருக்கிற அந்த உணர்வு உங் நீங்கள் என்று இருக்கிற கண்ணையோ மூக்கையோ வாயையோ வேறெண்டு காட்டையும் இல்லை.
ம். ஆமா.
அதே நேரத்துல அது நான் என்று உங்கள்கிட்ட காட்டையும் இல்லை. இந்த கை நான் தான், இந்த கண் நான் தான் என்று காட்டல.
ம். ம்.
காட்டிச்சா?
ஆ. இல்ல, காட்டல.
அப்ப இப்ப இதை இப்ப கையும் காலும் இருக்கிறத எங்கும் நிறைந்த ஹக்கு என்று எடுக்கலாமா?
இல்ல, ஏ ஏகமா இருக்கிற ஹக்கதான் இருக்கு.
இல்ல இல்ல, ஏகமா இருக்கிறதாத்த காட்டிட்டோம், இப்ப விளங்கிட்டோம். உதாரணத்தின் மூலம் விளங்கினோமா இல்லையா?
ம். ஆ. ஆ.
எப்படி விளங்கினோம்டா, இப்ப நீங்க உங்களை நான் என்று உணர்றீங்களா இல்லையா?
ஆ
அப்போ உங்கள்கிட்ட நான் என்று உங்களை உணர்ற அந்த உணர்வு உங்களிடத்திலே ஏகமா இருக்கா, ஏதாவது ஒரு உறுப்புல கட்டுண்டிருக்கா என்று கேட்டா என்ன சொல்லுவீங்க?
ஏக ஏகமா தான் இருக்கு சொல்லுவோம்.
ரைட். அப்ப அதை நீங்க ஏகமா இருக்கிறதால சரியா, அது ஏகமா இருக்குன்னு எடுங்க. இப்ப அது எங்க நிறைந்த ஹக்கு இல்லை.
ம்.
இப்ப இது இப்படி ஏகமா இருக்கக்குள்ள அதோட இடிப்புல எங்கும் நிறைந்த ஹக்கும் இருக்கு.
ரைட். ஆ. ம்.
இப்ப அதை கண்டுபிடிக்கணும். அது என்ன?
ம்.
இப்ப கை கால் கண் மூக்கு வாயேல அங்க எடுத்தீங்களா அது உங்களோட கட்டுண்ட புலன் உங்களுக்கு காட்டுறது.
தனிச்சது. ம். ம். ம்.
உங்களோட கட்டுண்ட புலனை கொண்டு நீங்க காண்றது தானே.
ஆ.
அதை ஹக்கண்டு உணரலாமா?
உணர முடியாது, உணர முடியாது.
இல்ல அது கட்புலன் போலி கூத்தா?
அது கற்புலன் போலி குத்தாது.
அப்ப கட்டுண்ட புலனை கொண்டு காண்ற அது எங்கும் நிறைந்த ஹக்கண்டு எடுக்கல. இப்ப அப்ப கொஞ்சம் என்ன செய்யும்?
ஆ.
கட்டுண்ட புலன் காணாத நிலையில என்ன இருக்கென்று அங்க தேடினா, அறிவு ரீதியாக தேடி பார்த்தா கோடா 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 கோடி அணுக்கள் திரட்சியாக நிக்க இல்லையா அவங்கள?
ம். நிற்கிறது நிற்கிறது
அது ஒவ்வொன்றும் தன்னைத்தானே நான் என்று உணர்ந்துகிட்டு இருக்கா இல்லையா?
உணர்ந்துகிட்டு இருக்கு.
அது ஏகமாயிருக்கா, எங்கு நிறைஞ்சிருக்கா?
அது எங்க இறங்கா இருக்கு?
ஆஹ் இப்ப பாட்டை படிங்க, சரியா வருதான்னு பார்ப்போம்.
ஏகமா இருக்கு.
அது எங்க ஏகமா இருக்கு? அது ஒவ்வொரு அணுவும் தனியே தன்னைத்தானே நான் என்று உணர்ந்து கொண்டு கோடா கோடி அணுக்களுடைய திரட்சி தானே என்ன தெரிகிறது. அது கணத்துக்கு கணம் மாறுபட்டு இருக்கிற நிலை வேற.
ஆ.
இன்னைக்கு அது மாதிரி உடலுக்கு வரும், அப்ப கட்டுண்ட புலனுக்கு வரும்.
ஆ. ம்.
இப்ப கட்டுண்ணாத புலனை கொண்டு அறிவு ரீதியாக கோடா கோடா கோடி அணுக்களுடைய திரட்சியாக ஒவ்வொன்று அணுவும் தன்னைத்தானே நான் நான் என்று உணர்ந்து கொண்டு ஒரு நிலை இருக்கா இல்லையா?
ஓ. இருக்கு.
அப்ப அது எப்படி, என்ன நிலை?
அது சிகப்பு
எங்கும் நிறைந்த, அது எதில நிறைஞ்சிருக்கு?
காத்துல
ஆ அப்ப நீங்க நான் என்று உங்களை உணர்ற அந்த உணர்வுல அது நிறைஞ்சிருக்கா இல்லையா?
உடஞ்சி நிறைஞ்சிருக்கு.
நிறைஞ்சிருக்கிறதால நீங்க உணர்றீங்களா இல்லையா?
ஆமா, உணர்றேன்.
இது அகதுடைய நிலை. இது உங்களுக்கு உங்களை காட்டி நான் உதாரணம் சொல்லியிருக்கேன். இப்படி ஒரு நிலை ஏக வியாபகமா இருக்கி, நம்புங்க.
ம். ம்.
பிரபஞ்சம் ஃபுல்லா இருக்கு.
பிரபஞ்சமே அதுதான். ஹக்கை கொண்டு படைச்சிருக்கிற பிரபஞ்சம் அதுதான், அதுதான் ஹக்கு.
ரைட். ஆ.
நாம பாக்குறது என்னண்டா, அஸ்மாட தோற்றத்தை பார்க்கும், அஸ்மா பார்க்கல. அஸ்மாங்கிறது என்னன்னா எங்கும் நிறைஞ்சிருக்கு. எப்படி கோடா கோடி அணுக்கள் திரட்சியா இருக்கிற நிலையொன்ற உங்களோட இருப்புல நீங்க அதை வேற ஏனான்னு உணர்றியா? நீங்க வேறையா ஒவ்வொரு அணுவையும் நான் பாக்குறியா? இல்ல, உங்களோட நானுங்கிற உணர்வே அதையும் உணருதா சேர்த்து.
இல்ல. ஓ.
அப்ப எங்கும் நிறைந்த ஹக்கு மிதிக்கிப்ப உங்களோட நிலையில ஏகமாய் இருக்கிறதா மிதிக்கா?
ஏகமா இருக்கிறதா இருக்கு.
அப்படி ஏக வியாபகமாக ஒரு நிலையில நீங்க இருக்கிறீங்க, நம்புறீங்களா?